டாய், எத்தனை வாட்டரா உன்கிட்ட சொல்றது? Let me repeat. தலையை தனியா விட்டுடு, உடனே பாடி துடிக்கும். அதனால காலை சேர்த்து கட்டிடு. வெட்டின தலையை தனியா பார்சல் பண்ணி 25Cக்கு அனுப்பிடு. அப்படியே கண்ணை மட்டும் தனியா கட் பண்ணி டாக்டர் அமர்ச்சந்த் வீட்டுக்கு அனுப்பிடு. நாக்கு, மூக்கு, காது, கிட்னி இதெல்லாம் தனியா ஒரு பார்சல் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டா 45Bக்கு அனுப்பிடு. இதோ பார், சொன்னதெல்லாம் கரெக்டா நடக்கணும். ஏன்னா பாண்டி வாக்கு கொடுத்தானா தன்னோட நாக்க கொடுத்த மாதிரிடா. காலை மட்டும் நல்லா எரிச்சு சாக்கு துணியில போட்டு என்கிட்ட அனுப்பு, அதை நான் டீல் பண்ணிக்கிறேன். ஓகே?
தமிழ் தெரிஞ்ச போலீஸ் இருந்ததுனால நீ மாட்டின.
அட பாவிகளா, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? பார்லிமெண்ட்ல குண்டு வச்சவரையெல்லாம் விட்டுட்டீங்க. என்ன ஏன்டா பிளைட் டேக் ஆஃப் பொசிஷன்ல வச்சு அடிக்கிறீங்க? அடடா, தரையில நடந்த மேட்டரை வானத்துல வச்சு கேட்டீங்கன்னா எப்படிடா சொல்ல முடியும்? மூச்சு பிடிக்குதுடா, இறக்கி விடுங்கடா, அப்பதான்டா பேச முடியும். அப்படிதான் இறக்குங்க, அப்படிதான் அப்படிதான். ஏன் இன்ஸ்பெக்டர், இதுக்கு முன்னாடி நீங்க ஜெமினி சர்க்கஸ்ல இருந்தீங்களா?
ஷட் அப். இவரை நீ கொலை பண்ணியா?
இல்ல
கொலை பண்ணி 25C பஸ்லயும் 45B பஸ்லயும் பார்ட் பார்ட்டா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்க.
இல்ல.
எங்களுக்கு இந்த ஆளோட தொப்புள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. தொப்புளை வச்சு நாங்க என்ன பண்றது?
பம்பரம் விடுங்கோ, இல்லாட்டி ஆம்லெட் போடுங்கோ. அம்மா,
தலை, கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தையும் வெட்டியிருக்க. காலை மட்டும் நீ வச்சிருக்கியாமே, ஏன்?
கால் சூப் சாப்பிடுறது எங்க ஃபேமிலி கல்ச்சர் சார்.
என்னடா சொல்ற?
ஆமா சார், உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன். சண்டே ஆச்சுன்னா எங்க காலனில எல்லாரும் மட்டன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது வழக்கம் சார். ஒரு ஆட்டோட தலை, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, காலு, வாலு, குடலு, கிட்னி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. அதையெல்லாம் மட்டன் ஸ்டால்ல இருந்து வாங்கி நான் தான் டெலிவரி பண்ணுவேன். வீட்டுக்கு 10 ரூபா கமிஷன் கொடுக்குறான்றதுக்காக இதை ஒரு சைடு பிசினஸா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
அப்ப 25C 45B
அதெல்லாம் டோர் நம்பர்ஸ்.
நீ சொல்றது எப்படி நம்புறது?
அத நான் சொல்றேன்.
மகபூபாய்
நீ யாரியா?
நான் தான் மட்டன் ஸ்டால் மஹபூபாய். என் கடையில தான் பாண்டி தாத்தா வாரம் வாரம் மட்டன் ஆர்டர் பண்ணுவாரு.
பாண்டி தாதாவா?
ஆமா, பாண்டி யாரு? காசியோட ஆளு. காசி யாரு? ரகுபாயோட ஆளு. ரகுபாய் யாரு? Home minister friend. Home minister யாரு? Chief minister friend. Chief minister யாரு? எங்களோட ஆளு. இத்தனை ஆளை கையில வச்சிருக்க பாண்டி மேல கை வச்சிருக்கீங்களா?
சார், என்ன மன்னிச்சிடுங்க சார்.
பட்ன போடியா, நெருப்பையா கயிறை வச்சு கட்டுறீங்க. ஐய், நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சார் சொல்லுங்க சார்.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒண்ணு வருது, சீக்கிரம் கட்ட ஊத்து விடுங்கயா.
யோ, அவுத்து விடுங்கயா.
எவ்வளவு நேரம் அடக்கிறது? மெஹபூப் பாய், இந்த ஆட்ல பிரெயின், லிவர், கிட்னி, குடல் எல்லாத்தையுமா சாப்பிடுறாங்க.
ஆமாண்ணே, தலையில இருந்து வால் வரைக்கும் வித்துருவோம்.